வைக்கலான்னு சொன்னார் எங்கள் வீட்டுக்காரு. சரி போய் மட்டன் வாங்கிட்டாங்க என்ன போனார். ஆட்டோ உடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே அதையும் வீடியோ எடுத்துகிட்டு மட்டன் வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்துட்டார். இப்போ நம்ம வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுறோம். இப்போ வந்து நான் பட்டுக்கோட்டை சைடில் நான் mutton kulambu வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நல்லா அலசிக்கோங்க. இந்த மாதிரி அலசியை நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா தண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் இருக்க தண்ணியில் தேவையில்லை. பாருங்கள், நான் இப்போ குக்கரில் வந்து இந்த கறியை போடுறேன். மேலாப்பிலே போடுங்க, எனக்கு எப்படியும் அடியில் கொஞ்சம் தண்ணி நிற்கும். மாதிரி எடுத்து போட்டுருங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ஒரு 3 விசில் விடுங்க போதும். கொஞ்சமாக மிளகாத்தூள். இந்த மசாலா போய் இந்த கறியில் சேர்கிறதுக்கு, கறி சாப்பிட போது அந்த மசாலாலாம் சேர்ந்தோன்னே அந்த கறியோட டேஸ்ட்டு தெரியும். அதுக்காண்டி கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கிறேன். ஒரு 3 விசில் வந்தால் போதும், ஏன்னா வெறும் கறி தான். இப்போ நம்ம எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பக்கம் தாளிக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, தேவையான கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூன் போதும். 3 தக்காளி போதும். இதுக்கு அதிகமாக தக்காளி தேவையில்லை. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு. ஆல்ரெடி நம்ம மட்டனில் உப்பு போட்டிருக்கிறோம். கொஞ்சமாக இப்போ நல்லா நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மட்டன் போட்டுடலாம். இப்போ வெறும் மட்டன் மட்டும் எடுத்து போடலாம். இப்போ நான் வந்து எலும்பாக பொறுக்கி போடுறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா சேர்ந்து கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் வெறும் குழம்பு மசாலா மட்டும் தான் போடுறேன். 2 ஸ்பூன் போடுறேன். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போதும். வெறும் மிளகாத்தூள், வேறு எதுவுமே தேவையில்லை. அதுவே நல்லா உங்களுக்கு கலர் நல்லா கறி குழம்பு வாசனை நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதில் மட்டன் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். பாருங்கள், நீங்களே பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சு மூடிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் தேங்காய் உடச்சிட்ருக்கிறேன்.
அதுக்கு ஒரு 10 முந்திரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ அதையும் அப்ளை பண்ணி இது பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி இது பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு மிக்சியில் ஒரு மூடி மூடி போட்டு ஒரு கலக்கி ஊற்றிக்கலாம். பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு mutton kulambu. நல்லா கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குது டேஸ்ட்டு, காரம் கீரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், mutton kulambu ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு கொத்தமல்லி நிறையா வாங்கிட்டு வரல எங்கள் வீட்டுக்காரர், அதனால் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது வந்து இப்போ நான் பார்சல் அனுப்புகிறேன், குழம்பு வீட்டுக்கு இல்லை, வெளியில் அனுப்புகிறேன்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாம் ரெடியாகி ஊற்றி அனுப்பிட்டோம்.
மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.